பொதுவாக நம்ம மணிரத்னம் படங்கள் அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா ஒரு அழுத்தமான கதை இருக்கும், திரைக்கதை இருக்கும், மேக்கிங் இருக்கும், எல்லாமே இருக்கும், மறக்க முடியாத கதாபாத்திரங்களும் இருப்பாங்க. ஸோ அவருடைய ஆக்ஷன் படங்களாக இருந்தாலும் சரி, சீரியஸான படங்களாக இருந்தாலும் சரி, காதல் படங்களாக இருந்தாலும் சரி, பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு கேரக்டர் வந்து செத்துரும். ஸோ காதல் படங்கள் அப்படின்னு எடுத்துட்டா மௌனராகத்தில் வந்து நம்ம கார்த்தி இறந்துடுவார். ஸோ இதெல்லாம் நமக்கு தெரியும். இதயத்தை திருடாத பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு பேருமே இறக்குற தருவாய்க்கு வந்துடுவாங்க. நம்ம யார், நாகார்ஜுனாவும் அந்த படத்தோட ஹீரோயினும். ஸோ இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதுதான். அஞ்சலி அந்த குழந்தை வந்து இறந்துடுவாங்க. ஸோ இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது தான். ஆனால் சீரியஸான படங்கள் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு பெரிய ஹீரோக்களை வச்சு எடுத்த ஆக்ஷன் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மிக முக்கியமான கதாபாத்திரத்தையே வந்து பார்த்தீங்கன்னா சாகடிச்சுவார் நம்ம மணிரத்னம் அவர்கள். நாயகன் அவருடைய முதல் ஆக்ஷன் படம்னு சொல்லலாம். kamal பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸில் இறந்தே போயிடுவார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தளபதியை சொல்லலாம். அதில் டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் அது. ஒரு பக்கம் ரஜினி, இன்னொரு பக்கம் மம்முட்டி. இதில் பார்த்தீங்கன்னா மம்முட்டியே இறந்துடுவார் கிளைமேக்ஸில். இருவர் இருவரும் பார்த்தீங்கன்னா டபுள் கேரக்டர் வச்சு பண்ணியிருந்தார் நம்ம கலைஞர் எம்ஜிஆர் இவங்களை வச்சு தான். ஸோ நம்ம எம்ஜிஆர் கதாபாத்திரத்தில் நடித்த நம்ம மோகன்லால் அவர்கள் பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸில் இறந்துடுவார். அதுக்கப்புறம் ராவணன், நமக்கே தெரியும், ராமாயணத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு கதை. இந்த படத்தோட ஹீரோ விக்ரம் கிளைமேக்ஸில் இறந்துடுவார். அப்புறம் செக்க செவந்த வானம் கேட்கவே தேவையில்லை. என்னன்னா நம்ம அரவிந்த் சாமி, str, அருண் விஜய் மூணு பேருமே இறந்துடுவாங்க. அடுத்ததாக பொன்னியின் செல்வன், உங்களுக்கே தெரியும் யார் இறந்துருப்பாங்கன்னு. நம்ம சியான் விக்ரம் கிளைமேக்ஸில் இறந்துடுவார். ஸோ இப்போது நம்ம thug life படத்தில் வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம வந்து இறக்க போகிறது உலகநாயகன் கமலஹாசனா, இல்லை நம்ம சிம்புவா, இல்லை வேறு ஏதாவது யாராவது இறக்குறாங்களா அப்படின்னு. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.